2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நமக்கு நிறைய நிறைய முக்கியமான ஒரு நாள். உன்னோட பர்த்டேனா நீங்க வந்து சொல்லணுமா? உன்னோட பர்த்டே கேட்கறதுக்கு தானே நாங்க இருக்கோம். உங்களால தான் இந்த இடத்துக்கு என்னால் வர முடிஞ்சுது. அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். அல்ஃபிரட் கஜேந்திரதாஸ் வந்து எனக்கு ஒரு சம்பவம் பண்ணி விட்டார். நெருப்பட்டி இல்லதான் கொளுத்துறதுக்கு, அடுத்தது கத்தி வெட்டுறதுக்கு கத்தியை பார்த்துக்கணும். ATM.
Happy birthday to you.
Happy birthday, happy birthday
Happy birthday to you.
நல்ல ஒரு விஜய் சேதுபதி.
Nallur Vijay Sethupathi.
Subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்.
மட்டுமாறு.
எந்த பேரே என்ன நடக்குது? டிவி கொடுப்பாங்க. ஆரை கேட்டு கொடுத்து என்கிட்ட கேட்டதா? That's my rights, okay, understand? எங்கடா பிள்ளை நீ?
இங்க வந்தாவது போனை கீழே வைங்க. எந்த நேரமும் கடலை தான் போடுறீங்க.
தயவு செய்து கீழே வைங்க. கடலை போடலையாப்பா இந்த மாதிரி.
அதான் போடுற அந்த சாப்பாட்டை வெக்கம் இல்லாம வேண்டி சாப்பிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்றா பாத்தியா? ஹலோ மக்களே, welcome to Yuthe Vox. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாரையுமே மீட் பண்றதுல சந்தோஷம். இன்றைக்கு என்னத்துக்காக நான் இப்படி ஒரு வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னீங்கன்னு சொன்னால், இந்த வீடியோவோட நான் நிறைய வீடியோஸை வந்து அட்டாச் பண்ணி விட போறேன். 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நமக்கு நிறைய நிறைய முக்கியமான ஒரு நாள். என்னடா அவ்வளவு சர்ப்ரைஸ் ஆகிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒன்றும் இல்லை, அன்றைக்கு வந்து என் பர்த்டே. இப்போ நீங்கள் எல்லாரும் யோசிப்பீங்க, உண்ட பர்த்டேனா நீங்கள் வந்து சொல்லணுமா? உன்னோட பர்த்டே கேட்கறதுக்கு தானே நாங்கள் இருக்கோம். யூடியூப்ல நீ உன்னோட பர்த்டேக்கு ஒரு வீடியோ போட தானே வேணும்னு யோசிச்சிங்கன்னு சொன்னால், அதையும் தாண்டி ஒரு முக்கியமான நாள் தான் 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி. அப்படி என்னடாண்டி யோசிச்சிங்கன்னு சொன்னால், அன்றைக்கு நம்மட சேனல்ல வந்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை நாங்கள் வந்து தாண்டி இருப்போம். 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி இன்றைக்கு 10,122 சம்திங் நினைக்கிறேன். நம்ம பயணிச்சு கொண்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே சேர்ந்து, எனக்கு நீங்கள் தான் எல்லாருமே எல்லாமே செஞ்சிருக்கீங்க. உங்களால தான் இந்த இடத்துக்கு என்னால் வர முடிஞ்சுது. அதை நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். என் சப்ஸ்கிரைபர்ஸ், என் ஃபாலோவர்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே, என் அம்மா அப்பா எல்லாருமே தான் வந்து என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கிறீங்க. ஸோ நான் இதெல்லாமே வந்து மறக்க மாட்டேன். அந்த 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி வந்து காலையிலேயே வலிக்கிட்டுட்டு கேம்பஸுக்கு போகிறேன். நான் வேலை செய்கிற இடத்துக்கு போகிறேன். வேலை செய்கிறதுக்கு போன இடத்துல என் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் பேர் எனக்கு கேக் வெட்டணும்னு சொல்லி ஆசைப்பட்டு கேக் வெட்டினாங்க. அப்போ என் ஃப்ரெண்டுகிட்ட வீடியோ எடுக்க கொடுத்துட்டு கேக்கை வெட்ட போனால் அங்கே ஒரு சம்பவம், வேற லெவல் சம்பவம் பண்ணி வச்சிருந்தார். அல்ஃபிரட் கஜேந்திரதாஸ் வந்து எனக்கு ஒரு சம்பவம் பண்ணி விட்டார். என்னென்றால், பர்த்டே கேக் வெட்டுறதை வந்து வீடியோ எடுக்க சொல்லி கொடுத்துட்டு போக, கேக்கெல்லாம் வெட்டி முடிஞ்சதுக்கு பிறகு வீடியோ ஆன் பண்ணியிருக்கிறார். அவ்வளோ நேரம் வீடியோ சும்மா அப்படி பிடிச்சிட்டு நின்றுட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வீடியோ ஆன் பண்ணியிருக்கிறார். அதில் ஒன்றுமே இல்லை, வெறுமையா அப்படியே நான் நடந்து போகிற மாதிரி மட்டும் இருக்கு, அவ்வளோதான் இருந்தது.
உங்களோட கண்டென்ட் ஆக்கி
அதுக்கு முதல் எடுத்த வீடியோஸ் அவங்களோட கதைச்சிட்டு நின்றது அதெல்லாம் வந்து ஜாயின் பண்ணி விடுறேன். அண்ட் அவங்க வந்து எனக்கு ஆசையாக வந்து கேக் வெட்டுனாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே thank you. அந்த வீடியோவுமே நான் அவங்களோட ஜாயின் பண்ணி உங்களை எல்லாரையுமே அதோட ஷேர் பண்ணிக்கொள்றேன். நெருப்பட்டி இல்லாத கொளுத்துறதுக்கு அடுத்தது கத்தி வெட்டுறதுக்கு கத்தியை பார்த்துக்கொள்ளுங்க. ஏடிஎம் அது ஒர்க்கிங் கண்டிஷன்ல இருக்கிற ஏடிஎம் கார்டு. யார் அது?
யூடியூப் கண்டென்ட்.
நல்லா வருவீங்க.
சரி, okay.
Okay.
Let's start the session.
எனது பிறந்த நாளை முன்னிட்டு மிகவும் திருப்திகரமாகவும்
Ready. Happy birthday to you.
Happy birthday to Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday dear sir.
மிருதங்க சக்கரவர்த்தி.
Happy birthday to you.
Happy birthday to
வெட்டு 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 டக்குன்னு வெட்டுறா.
சரி சரி, இது ஒரு கண்டெக்ட் போட்டு தள்ளுங்க.
Cake இருக்காங்க சார்.
கண்டென்ட் இல்ல ப்ரோ, அது கண்டென்ட்டா?
Content content.
வாங்க கஜேந்திரதாஸ்.
ஆ, அதாவது
5 வருட சிநேகிதா, 5 வருடம் இல்லை கூட
கடிக்கிறல்ல என்ன?
அடிக்கிறேன் சார்.
சரி, நான் சார் நான் சார் அப்படி இப்படி சார்.
சார். ஓகே சரி.
Thank you so much. நிறைய பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணி ஃபேஸ்புக்கில் யூடியூப்ல எல்லாம் வந்து கமெண்ட்ஸும் ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய விஷஸும் வந்து பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கும் தனியாக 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 thank you. இப்போ வந்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸை தாண்டி நாங்கள் பயணிச்சு கொண்டிருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோஸில் வந்து என்ன வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்னென்னு சொன்னால் வந்து நம்மளோட சேனலில் நிறைய நியூஸ் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நிறைய சாங்ஸ் வீடியோஸ் போட்டிருக்கிறோம். ரீசெண்டாக கூட நம்மளோட பேச்சியம்மாளை பற்றி நான் ஒரு பாட்டு வந்து பாடியிருந்தேன். அந்த பாட்டு வந்து நிறைய ரீச் ஆகி போயிருந்தது, நிறைய சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அடுத்தது வந்து நிறைய வீடியோஸ், இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம், காமெடி வீடியோஸ் வந்து போட்டிருந்தோம், நிறைய vlog videos வந்து போட்டிருந்தோம். இப்படியான வீடியோஸில் உங்களுக்கு செப்பரேட்டாக இந்த வீடியோஸ் நல்லா இருக்குது, நீங்கள் செய்கிறது இது நல்லா இல்லை, இது நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு இது வந்து நிறைய சப்போர்ட்டாக இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். அடுத்தது வந்து இதை இந்த 10,000ன்றதை தாண்டி கூடிய சீக்கிரம் நம்ம 1,00,000 என்ற ஒரு டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணணும். உங்களோட சேர்ந்து தான் என்னால் அதை வந்து அச்சீவ் பண்ண இயலும். உங்களோட சேர்ந்து மட்டும்தான் என்னால் அதை அச்சீவ் பண்ண இயலும். நான் தொடர்ந்து உங்களுக்கு இப்படியான வீடியோஸை தந்து கொண்டிருப்பேன். அடுத்தது வந்து 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் பேட்டி பாய்ஸ் சேனல்ற மெம்பர்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் ஜோய் அண்ட் ஷெரான், அடுத்தது நான் சொன்ன இந்த வீடியோ எடுக்காம ஆக்கி விட்ட கஜேந்திரதாஸ், நாங்கள் 3 பேரும் போயிட்டு அந்த டேட்டில் வந்து ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது பாட்டி என்று கூட சொல்ல இல்லாத ஒரு சாப்பாடு வண்டி கொடுத்து ஒரு சின்ன ஒரு ட்ரீட் ஒன்று கொடுத்துருந்தேன். அதில் செம்ம ஃபன்னாக கடையில் போயிட்டு வெயிட்டர் மாதிரி ஷெரான் வந்து இது பண்ணி அங்கே இருந்தாக்களெல்லாம் கலாய்ச்சி வேறு லெவலில் ஃபன் பண்ணியிருந்தோம். அந்த துண்டையும் வந்து அந்த வீடியோவையும் வந்து நான் உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்க, அதை பார்த்துட்டு வாங்களேன், மிச்சத்தை கதைப்போம். என்னத்துக்கு வந்திருக்கோம்?
அவன் என்னதுக்கு சாப்பிட?
அதாவது இன்றைக்கு நம்ம நண்பன் பிறந்தது.
அதை விட ஸ்பெஷலான ஒன்று இருக்கு.
என்னது?
நான் சொன்னேன் ஒன்று, 9999ல இருந்து 10,000 சப்ஸ்கிரைபர்ஸுக்கு வந்திருக்கோம்.
10,000 சப்ஸ்கிரைபர். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys.
Chicken கொத்து ரெண்டு மோசம் தான், மோசம் தானே?
நூடுல்ஸ் நூடுல்ஸ் இருக்கு. நூடுல்ஸ் நூடுல்ஸ் பீஃப் நூடுல்ஸ்
அவன் கதையை கேட்காங்க. சிக்கன் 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 கொத்து ரெண்டு ரெண்டு போர்ஷன், குடிக்கிறதுக்கு பெப்சி நாலு படி, நாலு படி.
நூடுல்ஸ் இல்ல செமிக்காத.
அவன் சும்மா கேட்காம போதும். அவன் கதையை நீங்க ஐயோ நாலு பெப்சி படி,
இங்க அவன் சொல்ற பண்ணுங்களேன்.
நாலு பெப்சி படியும் ரெண்டு சிக்கன் கொத்து ஃபுல், அதாவது போர்ஷன் ரெண்டு போர்ஷன்.
இடியப்பத்தில் எடுக்கும்.
நீங்க போன சத்தியமா
ஏய் செமிக்காதுடா.
நாங்க இருக்கேன், நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
அதாவது நண்பர்களே பார்த்தீங்கன்னு சொன்னா
இல்ல, நான் அந்த அந்த வீடியோ முன்னுக்கு போடுவேன். அதாவது காலையில வீடியோ கேக் வெட்டுறத வீடியோ எடுங்கன்னு சொல்ல நம்மளோட கஜன் தாஸ் அவர்கள் செஞ்ச வேலை.
இல்ல
அவர் உங்களுக்கு தெரியும், நல்லூரான ரோட்டோவில் பார்த்துருப்பீங்க யாழ்ப்பாணத்துக்கு போன வீடியோவில். அப்ப அவர் செஞ்ச வேலை தான் என்ன, வீடியோ எல்லாம் அதாவது கேக் எல்லாம் வெட்டி முடிஞ்ச வரதான் வீடியோ ஆன் பண்ணியிருக்காரு. அது வரைக்கும் வீடியோ போகுதுன்னு ஆன் பண்ணி வச்சிருக்கேன்.
உங்களோட சேர்ந்து தானே அந்த கஷ்ட காலத்துக்காக தான் இது கிடைக்கும். இவர் தானே அந்த நல்லூர் நல்லூர்
நல்ல ஒரு விஜய் சேதுபதி.
நல்லூர் விஜய் சேதுபதி
இல்ல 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 இல்ல
இல்ல நல்லூர் கங்குவா கங்குவா
கங்குவா வாழ்க்கையில மறக்க மாட்டோம் கங்குவா. அதெல்லாம் இவனோட போயிடக்கூடாது படத்துக்கு.
ப்ரோ.
ஏற்கனவே கங்குவா ஃபுல்லா கத்துவான் இவன், காது காது கிளிகிற அளவு கத்துவான் பக்கத்துல.
நான் கத்தவே இல்லை.
ஆனா இன்னொரு விஷயம், அமரன் படத்துல எல்லாரும் இருந்து குளறாங்க, பக்கத்துல இருந்து சிரிக்காண்டாம். சாடிஸ்ட்
இதை போட்டுறேன்.
போடுவேன்.
நண்பர்களே, இன்னொரு விஷயம் முக்கியமா பார்த்தீங்கன்னு சொன்னா 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு என்றது சும்மா விஷயம் இல்லைனே. அதாவது ஒரு யூடியூபருக்கு தான் தெரியும் அந்த சப்ஸ்கிரைபர் அருமை.
அது கஷ்டம். அதுவும் பர்த்டேல அன்னைக்கு,
ஆச்சே போய்
அதாவது இவருக்கு கிடைச்ச பெரிய பிளெஸிங் என்னன்னு சொன்னா பர்த்டேலேருந்து அந்த 10,000 சப்ஸ்கிரைபர்ஸும் கிடைச்சிருக்கு.
பர்த்டேல அன்னைக்கு
அதாவது 10,000 வியூவர்ஸ். அதாவது இவருக்கு பின்னுக்கு இப்ப இவர் மட்டும் Yuthe மட்டும் தனியே இல்லை, யுதிக்கு பின்னுக்கு 10,000 பேர் நீங்க இருக்கிறீங்க.
இருக்காங்க. ஆனா 1000 பேர் தான் பாக்குறீங்க, அது வேற கதை. 10,000 பேர் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கிறீங்க.
ஐயா
10,000 பேரையும் குறை சொல்றீங்களா இங்கிலீஷ்ல?
அப்படி இல்லை சார், நான் விளங்கி நான் திருப்பி திருப்பி சொல்றேன் சார். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸ் கவர் ஆகாத காரணம் நீங்க தான்.
இங்கதான் அடுத்த மூணு போட்டோ எங்கடா அதுல மூணு தெரியலே.
இந்த இது நான் எடுத்து கொடுத்த 3 போட்டோ. இல்ல இல்ல, நான் இது இல்லை, வடிவம் எடுத்து கொடுத்தேன்.
இதாண்டா எடுத்திருக்கேன் அந்த மூணு போட்டோ.
இங்க வேற எப்படி எடுத்து கொடுத்தேன் அவன் எனக்கு கூட எடுத்து
இங்க கொஞ்சம் வயருக்குள்ள இருக்கு மூணு. அந்த வயருக்குள்ள எடுத்திருக்கான்.
அப்ப நான் வெவருக்குள்ள போய் எடுக்கணும் பயிர் இல்லாம.
அப்படி நீங்க எடுத்துருக்கீங்க மினக்கட்டு கூட்டி கொண்டு போய் வடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்.
இவர் இந்த கதையில இருந்தே விளங்கி இருக்கும். யாரு கொமெண்ட் அடிக்கிற நம்ம கடுப்பாயிண்டா அந்த கொமெண்ட்டுக்கு நீங்க எல்லாம் சேர்ந்து ரிப்ளை பண்ணுங்க.
ஆனா இப்ப கமெண்ட் அடிச்சானே மச்சான்.
இவன் தான், இவனே தான், இவனே தான், இவனே
அதுக்குள்ள மச்சான் இவ்வளவு டென்ஷன் ஆகி போட்டேங்க.
வேற ஒருத்தர் இல்ல, இவனே தான். நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ல, கமெண்ட் பண்ணியிருந்தேன்னு சொல்லி கடுப்பாய்.
அதுக்கு ஒரு வீடியோ போட்டு
வீடியோ வேண்டாம்.
அந்த கமெண்ட் பண்ணதும் இவர் தான், டான்ஸ் செரான், டான் டிவியோட ஓனர், டான் டிவியோட ஓனர் டான் செரான்.
அந்த அவருந்த ஃப்ரெண்ட் தான், அதுக்கு ஃப்ரெண்ட்
அப்படி என்ன சொல்லி கொண்டு இருக்கீங்க? நான் டான் டிவியோட ஓனர் எல்லார்ட்டையுமா பார்த்துக்கொள்ளுங்க.
காப்பிரைட்ஸ் கொடுப்பேன். நான் 1998ஆம் ஆண்டு பிறந்தேன், நான் 6ஆம் மாசம் 3ஆம் தேதி. அப்பயே எனக்கு பேர் எழுதிட்டாங்க டான்ஸ் நான் கசாத்தரன். ரெண்டு பேரே எனக்கு டிவி கொடுப்பாங்க. ஆறை கேட்டு கொடுத்து என்கிட்ட கேட்டதா? That's my rights, okay, understand?
Case போடு.
Yes.
சரி, நான் வச்சிருக்கேன் 2 ஃபேஸ்
அவர் யூடியூபர் தான், யூடியூபர் தான், பிரபல யூடியூபர் ப்ரோ. 10 லட்சம் உழைக்கிறோம் ப்ரோ.
போட்டுக்கிட்டு.
ப்ரோ 10 லட்சம் உழைக்கிறோம் ப்ரோ.
என்ன சாமான்?
பெரிய பெரிய போட்டில் எடுத்து.
பெரிய மட்டும் தெரியாதா?
ஓ 4 சிமெண்ட்
பெரிய பாட்டில் ஒன்று தான்.
ஊத்தி ஊத்தி குடிப்பேனே.
ப்ரோ. சாரி ப்ரோ.
அநியாயம். 400 500 600 கிட்ட வரும்.
அதாவது படி எடுக்கிற நட்டமா, அதோட ஃபுல் பெருசு ஒன்று எடுத்தாங்க.
ஓட
பெருசு பெருசு எடுக்கிறல.
நீ இப்படிதான் காசு அழிக்கானே.
4 லிட்டர் இருக்கா ப்ரோ?
அங்கேயே அந்த புள்ளைய எப்படி பார்க்கா?
படம் பார்க்கணும்.
இல்ல இல்ல, நீ அந்த புள்ளைய தான் பார்த்த. நீ என்ன இங்க வந்தாவது போனை கீழே வைங்க.
எங்கடா பிள்ளை இருக்கீங்க?
எந்த நேரமும் கடலை தான் போடுறீங்க, அதான் போடுறீங்க.
தயவு செய்து கீழே வைங்க. கடலை போடலையாப்பா. அந்த மனுஷன் ஃபேஸ்புக்கில் அரசியல் ரீதியாக பார்த்து கொண்டிருக்கீங்க.
அந்த சாப்பாட்டை வெக்கம் இல்லாம வேண்டி சாப்பிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்றா பாத்தியா? ஓகே, வந்துட்டு என்னது பிரதர்? சிக்கன் கொத்து ரொட்டியா?
என்ன ப்ரோ உண்டு நைட்டி
போடு போடு போட்டுக்கா.
போடு, கிளியா போடு. 12 சப்ஸ்கிரைப் பண்ணுங்க guys, subscribe பண்ணுங்க guys. Gajan Gajan
okay, கொத்து எல்லாருக்கும் வேண்டி கொடுத்தாச்சு, ட்ரீட் வச்சாச்சு.
ரெண்டு வைக்க அங்க போட.
அவனை கொண்டு கொடுக்குறியா? அவனை கொண்டு கொடுக்குறியா?
Thank you.
Okay, வந்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. இது ஒரு சின்ன செலிப்ரேஷன் தான். இன்றைக்கு டைமே கிடைக்கல சத்தியமா. பர்த்டே செலிப்ரேட் பண்றதுக்கு டைம் கிடைக்கல. காலையில இருந்து வெளிக்கிடத்துல
பெரிய லாடு லாகுதான்
இதுக்கு அடுத்த வீடியோ நாங்க பர்த்டே எப்படி செலிப்ரேட் பண்றேன்ற போடுவோம்.
அது தனியாக போய் பர்த்டே செலிப்ரேட் பண்றோம். அந்த 10,000 சப்ஸ்கிரைபர்ஸுக்குரியதை வேற மாதிரி கொஞ்சம் வித்தியாசமா ஒரு உண்மையா 2-3 பேருக்கு சேர்ந்து அது நான் பிளானை வேற மாதிரி சொல்றேன். ஓகே, இப்போ அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் வந்து அந்த டேட்ல 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி நடந்தது. காலையில் எழும்பக்குள்ளேயே நிறைய சர்ப்ரைஸோட எழும்புனேன். தங்கச்சி வந்து விஷ் பண்ணாங்க, கிஃப்ட்ஸ் எல்லாம் வந்தது.
அம்மா வந்து விஷ் பண்ணாங்க. அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து விஷ் பண்ணாங்க. அன்றைய நாள் வந்து காலையிலே நல்ல மங்களகரமாக ஆரம்பிச்சது. அதுக்கு பிறகு முடியக்குள்ள இந்த 10,000 சப்ஸ்கிரைபர்ஸ் என்ற டார்கெட்டை வந்து எனக்கு தெரிஞ்சு பின்னர் ஒரு 5 மணி 6 மணி டைமுக்கு நான் வந்து அச்சீவ் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். நாம் அச்சீவ் பண்ணியிருப்போம்னு நினைக்கிறேன். என்ன சொன்னால் நாம சேர்ந்து தான் இதை அச்சீவ் பண்ணோம்னு சொல்லியிருந்தேன். நாம் அச்சீவ் பண்ணியிருந்தோம் 2024ஆம் ஆண்டு நவம்பர் 20ஆம் தேதி பின்னேரம். தொடர்ந்துமே இந்த ஒரு வருஷத்துக்குள்ள முடிஞ்ச அளவு அடுத்து, அதாவது அடுத்து வரப்போகிற ஒரு வருஷமும் தொடர்ந்து என்டர்டெயின் பண்ணி கொண்டிருப்பேன். உங்களுக்கு தேவையான நிறைய இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸும், அடுத்தது உங்களுக்கு தேவையான காமெடி வீடியோஸ், அதாவது உங்களை சிரிக்க வைக்கிறதுக்காக காமெடி வீடியோஸ் அண்ட் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய சாங் வீடியோஸும் வந்து தொடர்ந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை சப்போர்ட் பண்ணி கொண்டே இருங்க. அதாவது சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்களும் சேனல் வச்சிருக்கிற நானும் வந்து தொடர்ந்து பயணிச்சு கொண்டு போவோம். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய்.